சமூகத்துல தாய் தான் பாலின உறவிற்காக தன் பிள்ளையை கழுத்தை நெரிச்சு கொண்டு விட்டால. நேத்து பாத்தியலா கிருஷ்ணகிரி முந்தா நாள்ல எவ்வளவு பெரிய ரெண்டு புள்ள பெத்திருக்கிறா, மூணாவது புள்ள பெத்தவளை ஒரு அற்ப சுகத்திற்காக பெண்ணோடு பெண் கொண்ட காதலுக்காக ஒரு குழந்தையை கழுத்தை நெரிச்சு கொண்டு விட்டான். அதுக்கு முன்னாலே குன்றத்தூர்ல அபிராமின்னு கேள்விப்பட்டியல, அந்த அம்மாவுக்கு வாழ்நாள் சாகிற வரைக்கும் அந்த நீதிபதிக்கு நன்றி சொல்லணும். இப்படியெல்லாம் நீதி இந்த நாட்டில் இருக்கு பாருங்க, நினைக்கணுமா இல்லையா? இப்படி போச்சே, எப்படி இருந்த இந்த சமூகம் ஏன் இப்படி? இன்னொரு இன்னொரு அம்மா சொல்றா, என் மகன் செத்ததுல எனக்கு எந்த கவலையும் இல்லை, எப்படியாவது அவரை பார்த்தது வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம். இவெல்லாம் தாயா என்னன்னு நான் சொல்றது, எப்படி சொல்றது? என்ன நடக்குது இந்த நாட்டில்? எது சரி எது பாதை என்பது சிந்தனை இல்லாமல் யாரை எங்கே வைப்பதென்று யாருக்கும் தெரியவில்லை. அண்டங்காக்காய்க்கும் குயில்களுக்கும் பேதம் தெரியவில்லை. கோழியா இருந்தாலும் ஆடு மாடுகளாக இருந்தாலும் தாய்மை என்பது புனிதமானது. அப்பேற்பட்ட தாய்மை தான் பிள்ளைகளை நேசிப்பார்கள். பிள்ளைகளுக்கு எந்த குறை வந்தாலும் தவறே செய்து விட்டாலும் என் புள்ள அப்படி பண்ணியிருக்க மாட்டேன்னு பேசுவா. ஒத்துக்கிறீங்களா? அப்பா அடிச்சு போட்டா உடனே தாய் கூப்பிட்டே, அந்த மனுஷன் கோவக்காரர், அவரோட போய் சண்டை ஓட்டுக்கிட்டு போடா, வீ கடை பக்கம் போயிட்டு வாங்கிட்டு அத்தை வீட்டுக்கு போயிட்டு வா, சத்தம் போடாத போ சொல்லுவாளா இல்லையா? அப்படி இருந்த இந்த சமூகத்துல.